ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோல கிளச் ரிலீசிங் மெத்தட் பத்தி தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம கிளச் வீடியோ ஒன்னு போட்டாச்சு. அதாவது இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். ஒரு வீடியோக்கு முன்னாடி வீடியோல நீங்க கிளச் ரிலீசிங் பத்தி பார்த்திருப்பீங்க. அதாவது சடனா ரிலீஸ் பண்ணுமா ஸ்லோவா ரிலீஸ் பண்ணுமா அப்படின்னு ஒரு நண்பர் கேட்ட கேள்விக்கு நான் வீடியோ பண்ணியிருந்தேன். இப்போ இந்த வீடியோல ஒரு சப்ஸ்கிரைபர் டவுட் கேட்டிருக்கிறாரு. அதாவது நம்ம கிளச்சை எப்படி பொறுமையா ரிலீஸ் பண்ணணும், ரிலீஸ் பண்ணும் பொழுது ஆக்சிலேட்டர் எப்படி பண்ணணும், அதாவது ரிலீஸும் பண்ணணும் ஆக்சிலேட்டரும் கொடுக்கணும், ஜர்க் ஆகக்கூடாது வண்டி, அப் ஷீட் பண்ணாலும் சரி டவுன் ஷீட் பண்ணாலும் சரி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த வீடியோல உங்களுக்கு தெளிவு கிடைச்சிருக்கும். பட் இருந்தாலும் மறுபடியும் இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஒரு டீட்டெயில் தான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் கிளச் பத்தி, ஓகேங்களா? ஆனா வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேல இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. So okay friends, இப்போ நம்ம எப்படி கிளச்சை பொறுமையா ரிலீஸ் பண்றது, பிளஸ் அது போக ரிலீஸ் பண்ணும் பொழுதே ஆக்சிலேட்டர் எப்படி கொடுக்கறது பத்தி பார்க்க போறோம். நான் கிளச் பத்தி நிறைய வீடியோஸை மேக் பண்ணிட்டேன். அந்த வீடியோஸோடைய பிளேலிஸ்ட்லாம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம சேனலுடைய பிளேலிஸ்ட் கண்டென்ட்ல இருக்கும். உங்களுக்கு எந்தெந்த விஷயத்துல டவுட் இருக்கோ மேக்ஸிமம் அதை நான் பண்ணியிருக்கிறேன். அந்த டிரைவிங் லெசன்ஸ் பத்தி நம்ம சேனலுடைய பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. பிளேலிஸ்ட்ல ஒவ்வொரு பேர் போட்டிருக்கிறேன். ஹில்ஸ்ல போறதுக்கான ஹில்ஸ் டிரைவிங் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்னு போட்டிருப்பேன், கிளச் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்னு போட்டிருப்பேன். ஸோ பிளேலிஸ்ட்ல உங்களுக்கு ஏத்த, அதாவது உங்களுக்கு டவுட்டா இருக்கிற அந்த வீடியோ நான் ஏற்கனவே பண்ணியிருந்தா அதுல உங்களுக்கு கிடைக்கலாம். நீங்க அது போய் சர்ச் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம you turn அடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ you turn அடிக்க போறோம். வண்டி ஃபர்ஸ்ட் கியர்ல இருக்கு. வண்டி இப்போ ஃபர்ஸ்ட் கியர்ல இருக்கு. நான் கிளச் பிரேக் அப்ளை பண்ணியிருக்கிறேன். இப்போ நான் ஃபர்ஸ்ட் கிளச்சை ரிலீஸ் பண்றேன் பொறுமையா. பின்னாடி ஒரு டெம்போ வந்துட்டு இருக்கு. கிளச்சை ரிலீஸ் பண்ணி வச்சிருக்கிறேன். பொறுமையா, இன்னும் பொறுமையா கிளச்சை ரிலீஸ் பண்றேன். பின்னாடி எந்த ஒரு வெஹிக்கிளும் வரல. லாங்ல இருக்கு வெஹிக்கிள், முன்னாடியும் வரல பின்னாடியும் வரல. இப்போ கிளச்சை நான் ஆஃப் கிளச் விட்டுருக்கேன். இப்போ ஆக்சிலேட்டர் கொடுத்து ஸ்டேரிங்கை ஸ்ட்ரைட் பண்ணி நியூட்ரல் கொண்டு வந்து செகண்ட் கியர் போட்டேன். நீங்க அப்படியே கொண்டு வரலாம், இல்லை அப்படியே நியூட்ரல் கொண்டு வரது செகண்ட் கியர் போடலாம். ஓகே, இப்போ நம்ம அப்ஷீட் பண்ண போறோம். செகண்ட்ல இருந்து தேர்ட் கியர் கிளச்சை நான் ப்ரெஸ் பண்ணியிருக்கிறேன். கிளச்சில் இருந்து லைட்டா கால் எடுக்கிறேன், ரிலீஸ் பண்றேன், ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். நான் சடனா ரிலீஸ் பண்ணல, சடனா ரிலீஸ் பண்ணக்கூடாது கிளச்சை எப்பவுமே. இப்போ கிளச்சில இருந்து லைட்டா கால் எடுக்கிறேன், ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். கிளச்சை சடனா ரிலீஸ் பண்ணவே கூடாது. இப்போ அடுத்தது மூணாவதுல இருந்து நாலாவது கியருக்கு வரேன். இப்போ கிளச்சை பொறுமையா ரிலீஸ் பண்றேன். இப்போ ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னாக்கா, ஒரு நிமிஷம், மாடு ஒண்ணு வருது குறுக்க.
நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னாக்கா தெரியும். அதாவது நான் இப்போ கிளச்சை ப்ரெஸ் பண்ணியிருக்கிறேன். நான் கிளச்சை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம், அதாவது கிட்டத்தட்ட பைட்டிங் பாயிண்ட் அது வந்ததுக்கு அப்புறம் நான் என்ன பண்றேன், ஆக்சிலேட்டர் பண்றேன். நான் கிளச்சை ரிலீஸ் பண்ண பண்ண நான் ஆக்சிலேட்டர் கொடுக்கல. நல்லா பாருங்க, நான் கிளச்சை அமைக்கிருக்கிறேன். இப்போ கிளச்சை ரிலீஸ் பண்றேன். ரிலீஸ் பண்ண பண்ண கால் எடுத்து கட்டை விரல்ல வச்சு ஆக்சிலேட்டர் நான் பண்ணல, இப்படி நான் பண்ணல. அப்படி பண்ணீங்கன்னாக்கா ஒரு சில சமயத்துல ஆர்பிஎம் ரைஸ் ஆகாமலேயே நல்லா வண்டி பிக்கப் ஆயிடும். பட் ஒரு சில சமயத்துல நீங்க கிளச்சில் கால் வச்சுட்டே இருக்கும்போது ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்கன்னாக்கா இங்க ஆர்பிஎம் ரைஸ் ஆகும். ஸோ ஆர்பிஎம் ரைஸ் ஆகும்போது என்ன ஆகும், ஃபியூல் வேஸ்டா கன்சப்ஷன் ஆகும். ஸோ அப்போ உங்களுக்கு மைலேஜ் கிடைக்காது. அதனால நம்ம என்ன பண்ண போறோம், கிளச்சை ஃபுல்லா ப்ரெஸ் பண்ணியிருக்கிறோம். கியரை அப் ஷீட்டோ டவுன் ஷீட்டோ பண்ணியாச்சு. இப்போ பொறுமையா கால் எடுக்கிறோம். கால் எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம ஆக்சிலேட்டர் பண்றோம். அவருடைய டவுட் என்ன, கிளச்சை எப்படி நம்ம ரிலீஸ் பண்றது, ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் car பிக்கப் எடுக்கிறதுக்கு நம்ம எப்படி ஆக்சிலேட்டர் கொடுக்கறது அப்படின்னு கேட்டிருந்தாரு. இப்போ நம்ம ஃபிஃப்த் கியர் போட்டிருக்கிறோம். இப்போ கிளச்சை பொறுமையா ரிலீஸ் பண்றோம், ஆக்சிலேட்டர் கொடுக்குறோம், அவ்வளவுதான். இப்போ நான் பிரேக் அப்ளை பண்றேன். வண்டியை ஓரமா நிப்பாட்டி இப்போ பிக்கப்புக்கு அவர் கேட்டிருக்கிறாரு. பிக்கப் பத்தி பார்த்துடலாம். பிக்கப்புக்கு பாருங்க, நான் ஃபர்ஸ்ட் கியர் போட்டுட்டேன். ஃபர்ஸ்ட் கியர் போட்டது இப்போ வண்டி கொஞ்சம் slope ல நிக்குது. இப்போ நான் பிரேக்ல இருந்து கால் எடுத்தா வண்டி பின்னாடி போகுது. இந்த வண்டி பின்னாடி போகுது பாத்தீங்களா? நான் பிரேக்ல இருந்து கால் எடுத்தேன், வண்டி பின்னாடி போகுது. ஸோ இப்போ இந்த சமயத்துல பிரேக்ல இருந்து கால் எடுக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் நம்ம கிளச்சில் இருந்து தான் கால் எடுக்கணும். இப்போ நான் கிளச்சை பொறுமையா ரிலீஸ் பண்றேன். இப்போ இந்த சமயத்துல பிரேக்ல இருந்து பொறுமையா காலை ரிலீஸ் பண்றேன், அவ்வளவுதான். பாருங்க, இப்போ பைட்டிங் பாயிண்ட்ல ஃப்ரண்ட்ல மூவ் ஆகுது, ஃப்ரண்ட்ல மூவ் ஆகுது. இப்போ நம்ம கால் எடுத்தாலும் இன்ஜின் ஆஃப் ஆகாது, க்ரீப் மோட்ல போயிட்டு இருக்கு. இந்த க்ரீப் மோட் பத்தியும் பைட்டிங் பாயிண்ட் பத்தியும் நான் ஆல்ரெடி வீடியோஸ் பண்ணிட்டேன். அந்த வீடியோடைய லிங்க்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஐ பட்டன்லயும் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுக்குறேன், போய் பாருங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ க்ரீப் மோட்ல போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை ஜென்டிலா கொடுத்து இப்போ செகண்ட் கியர் போட்டுக்கலாம், அவ்வளவுதான். புரியுதுங்களா உங்களுக்கு? சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, சில பேர் பிக்கப் எப்படி எடுப்பாங்க அப்படின்னாக்கா, நான் நிறைய பார்த்துருக்கிறேன், நோட் பண்ணியிருக்கிறேன். வண்டி ஃபர்ஸ்ட் கியர் போட்டிருப்பாங்க, கிளச்சை ரிலீஸ் பண்ண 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 சவுண்ட் கேட்டிங்களா?
இப்படி இப்படி கொடுப்பாங்க சில பேர். இப்படி கொடுத்தீங்கன்னாக்கா என்ன ஆகும்? பெட்ரோல் வேஸ்ட் ஆகும், மைலேஜ் கொடுக்காது வண்டி கண்டிப்பாக. நீங்க ஆரம்பத்துல பிக்கப் எடுக்க போறீங்க அப்படின்னாக்கா பைட்டிங் பாயிண்ட்லயே பிக்கப் எடுங்க. அதாவது ஆக்சிலேட்டர் கொடுக்காமலேயே உங்களால பிக்கப் எடுக்க முடியும். அதாவது நம்ம கிளச்சை ரிலீஸ் பண்றோம், கிளச்ல அந்த பைட்டிங் பாயிண்ட் இருக்கு, அந்த பைட்டிங் பாயிண்ட் பிடிச்ச உடனே வண்டி ஆட்டோமேட்டிக்கா மூவ்மெண்ட் ஆகும். இப்போ வண்டி மூவ்மெண்ட் ஆகும்போது நம்ம லைட்டா ஆக்சிலேட்டர் கொடுத்து டக்குன்னு செகண்ட் கியர் மாத்திக்கலாம், அவ்வளவுதான். இந்த மாதிரி பிக்கப் எடுத்துக்கோங்க. நீங்க கிளச்சை ரிலீஸ் பண்ண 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 ஆக்சிலேட்டர் கொடுக்க தேவையே இல்லை. அப்படி ஆக்சிலேட்டர் கொடுக்கவும் கூடாது, சரிங்களா? ஸோ ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பாத்திருப்பீங்க கிளச்சை நம்ம ரிலீஸ் பண்ணும் பொழுது கூடவே நம்ம ஆக்சிலேட்டர் கொடுக்க கூடாது. அதாவது ஆஃப் கிளச் ரிலீஸ் பண்ணணும். ஆஃப் கிளச் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆக்சிலேட்டரை நம்ம ஜென்டிலா பிரஸ் பண்ணணும். அது நீங்க வண்டி டிரைவிங் பண்ண பண்ண உங்களுக்கு பழகிடும். ஆல்ரெடி நான் பெடல்ஸ் பத்தி நிறைய வீடியோஸ் நான் போட்டுட்டேன். அந்த வீடியோஸோடைய பிளேலிஸ்ட்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சேனலோடைய பிளேலிஸ்ட்ல இருக்கும், போய் பாருங்க. கிளச் வீடியோஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்னு போட்டிருப்பேன் டைட்டில். அதுல போய் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பெடல்ஸ்ல இருக்கிற நிறைய சந்தேகங்கள் அந்த வீடியோல உங்களுக்கு தீர்க்கப்படும். ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் இந்த வீடியோடைய கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேளுங்க. உங்களுடைய டவுட்டுக்கு நான் சீக்கிரம் கிளாரிபிகேஷன் கொடுக்குறேன். ஓகே, இப்போ கிளச் பத்தி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.